Welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா vengaya bajji. வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துக்கலாம். தேவையான அளவு வெங்காயத்தை தோலை உரித்து இந்த மாதிரி ஸ்லைஸாக நறுக்கி எடுத்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற அளவு பச்சை மிளகா அதை வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து போட்டுக்கணும். வெங்காயம் பச்சை மிளகாயத்தையும் போட்டுக்கிட்டு வாசனைக்காண்டி புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இது மூணையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்துக்கோங்க எப்படி சேர்க்குறேன்னு. சேர்த்தக்கப்புறம் கடலை மாவு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இஷ்டப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேணாம். கடலை மாவு, சோடா உப்பு, அடுத்து வந்து மைதா மாவு 3 கரண்டி போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்ட அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுத்து அரிசி மாவு. கலருக்காண்டி நான் வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அப்புறம் காரத்துக்கு ஏற்ற அளவு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். உப்பு தேவையான அளவு, சோம்பு வாசனைக்காண்டி சேர்த்துருக்கேன். கரம் மசாலா 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். லைட்டாக தண்ணி வந்து தெளித்து தெளித்து தான் பிணையணும், மொத்தமாக தண்ணி ஊற்றிடாதீங்க. இந்த பதத்துக்கு நல்லா பாருங்கள், நல்லா தண்ணி லைட்டாக தெளித்து தெளித்து தான் இது பண்ணணும். பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ கையில் எடுத்து உருண்டை பிடிக்கும் போது உருண்டையாக வந்தால் போதும், இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு வடைச்சட்டி அதில் தூக்கி வச்சுட்டு தேவைக்கேற்ற அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா ஏன்னா நல்லா காஞ்சி வந்தோன்னா கையை வந்து தண்ணியில் வந்து நனைச்சிக்கிட்டு ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து உருட்டி போட்டுக்கோங்க. இல்லை உங்களுக்கு உருண்டை தேவையில்லை, சப்பாட்டியாக போடுறதாலும் நீங்கள் லைட்டாக தட்டி போட்டுக்கலாம். எனக்கு உருண்டையாக போடுறதே ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் உருண்டையாக போட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி நல்லா பொன்னிறத்துக்கு பொரித்து எடுத்துக்கோங்க. லைட் லைட்டாக திருப்பி விடுங்க, சிம்மிலே வச்சுக்கோங்க. பார்த்துக்கோங்க, இந்த பக்குவத்துக்கு இருந்தால் போதும். அதை அழகாக எடுத்து எண்ணெய் நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. தட்டிட்டிங்கன்னா எண்ணெய் பூரா கீழே வடிஞ்சிரும். அப்படியே ஒரு தட்டில் எடுத்து மாற்றிக்கலாம். இன்னும் மீதி உள்ளதையும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோதான், vengaya bajji ரெடி ஆயிடுச்சு. நல்லா பொன்னிறமாக பொரித்து எடுத்துக்கோங்க. எண்ணெய் தெறிக்கும், தள்ளி நின்று பார்த்து பொரித்து எடுத்துக்கோங்க. பொரித்து எடுத்தாச்சு பார்த்துக்கோங்க. எண்ணெயை வடிச்சிட்டு அதே தட்டில் போட்டு வச்சிட்டிங்கன்னா vengaya bajji ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay, bye.